Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டைம் வந்து 8 மணி ஆக போகுது. டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? டிஃபன் என்ன பண்ண போகிறீங்க? நான் என்ன பண்ண போகிறேன்னா, டிஃபனு மாவு எதுவும் இல்லை, தீர்ந்துருச்சு. நேற்றே சேமியா உப்புமா தான் பண்ணேன். இப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு கோதுமை மாவு தோசை தான் ஊற்ற போகிறேன். அதில் என்னென்ன கலந்து ஊற்றுனா நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு இல்லை, ஒரு அரை கப்பு அரிசி மாவு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அரை கப்பு கடல மாவு போட்டுக்கலாம். இந்த மூணையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை போட்டு நல்லா கொஞ்சம் கலந்துட்டு கொஞ்சம் சோடா மாவு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் வேணும்னா உங்களுக்கு வெங்காயம்லாம் வணக்கி போட்டு கூட சுடலாம். நல்லாயிருக்கும் இந்த தோசை. சோடா மாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுவிட்டு இதுக்கு நல்லா கலந்துட்டு கரைச்சி வச்சுக்கலாம் தோசை போடுறதுக்கு. ஏன்னா திடீர்னு நம்மளுக்கு மாவு இல்லை, ஏதோ ஒன்று டிஃபன் செய்யணும், என்ன பண்ணுறதுன்னு இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுக்கலாம் நம்ம. நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்க சட்னி செஞ்சால் நல்லாயிருக்கும். புளிப்பாக இருக்கிறது எங்களுக்கு பிடிக்காது. அதனால நான் வந்து இப்போ புதினா சட்னி கொஞ்சம் அரைக்க போகிறேன். இதுக்காக வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் இது அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சட்னிக்கு பாருங்கள், கொஞ்சமாக புதினா எடுத்திருக்கேன். நிறைய சின்ன வெங்காயமும் பூண்டும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் புதினா எடுத்திருக்கேன். அது சின்ன வெங்காயம் சட்னின்னு சொல்லலாம். சும்மா வாசனைக்காக 4 புதினா போடணும், அவ்வளோதான். இருங்க, நம்ம இதை உரிச்சிட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். புதினா சட்னிக்கு வெங்காய சட்னி, இது வெங்காய சட்னி தான். சின்ன வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, புதினா, தக்காளி ஒன்று அறுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு 4 தேங்காய், சும்மா சின்ன சின்ன பீஸ் ஒரு 4 அறுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இருங்க, இப்போ நம்ம சட்னிக்கு வணக்கிடலாம். அடுப்பை பற்ற வச்சு பாண்டல் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டும் கலந்துருக்கு, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு வணங்கிடுச்சு பாருங்கள். ஒரு 4 கடலக்கொட்டை, வேர்க்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சம் போட்டு வணக்கிட்டு அப்புறமா நம்ம இதெல்லாம் எடுத்து அதில் போட்டுடலாம். எல்லாம் போட்டாச்சு. இது கொஞ்சம் வணங்கிட்டோம். உங்களுக்கு புளி வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் புளி போடலை, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் கல் உப்பு போட்டுடலாம். பாருங்க, கொஞ்சமாக கல்லுப்பு. இது கொஞ்சம் வணங்கிச்சுன்னா நம்ம சட்னி அரைச்சிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து கடலக்கொட்டை கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து புதினா சட்னி இல்லை, சின்ன வெங்காய சட்னி. சும்மா வாசனைக்கு 2 புதினா நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வணங்கட்டும். நல்லா வணங்கிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறுன வாட்டி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சா? இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மோர் செய்ய போகிறோம். என்ன போடுறோம் மோரில்? இஞ்சி கொஞ்சம், புதினா கொஞ்சம், பெரிய பெரிய நெல்லிக்காய் 2, தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே ஒரு மோர் அடித்து குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெல்லிக்காவும் நம்மளுக்கு ரொம்ப நல்லது இல்லையா? நெல்லிக்காய் ஜூஸ் நான் அடிக்கடி குடிப்பேன். இப்போ கொஞ்சம் குடிக்கிறதில்ல, உடம்பு ரொம்ப இளைக்குதுன்றதுனால நான் குடிக்கிறதில்ல. ஆனாலும் வந்து ஒரு நெல்லிக்காய் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொஞ்சம் அப்போ ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அதனால இப்போ இதெல்லாம் போட்டு நான் மோர் பண்ண போகிறேன். வெயிட் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காவை போட்டுடலாம். புதினா கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், சீரகம் ஒரு ஸ்பூன், தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த தயிரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு தயிர் குடிக்கிறீங்களே எப்படின்னு கேட்காதீங்க. என்னோடய உடம்பு கொஞ்சம் ஹீட்டான இருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி எதுவும் இதாகாது, அதனால நான் குடிக்கிறேன். உங்களுக்கு உப்பு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டுக்கல, வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தி, அதனால நம்ம நெல்லிக்காய் போட்டிருக்கோம், புதினா போட்டிருக்கோம், இஞ்சி போட்டிருக்கோம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏதோ ஒரு டெய்லி குடிக்க முடியலன்னா கூட ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி குடிங்க. ஓகேவா? இருங்க, நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம்.
சூப்பரான காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவு, கடல மாவு, அரிசி மாவு போட்டு தோசை, வெங்காய சட்னி, மோர், புதினா நெல்லிக்காய் எல்லாம் போட்டு அரைச்ச மோர். இதுதான் இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் டிஃபன். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?